பங்க பங்க பதிலடி சது பந்து சரவெடி அண்ணா பண்ணும் அதிரடி. பாத்தி யாரு?
இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சமுதாயத்தில் பாதியாக இருக்கக்கூடிய பெண்களுடைய முன்னேற்றத்தையும் உள்ளடக்கியது. ஒரு வீட்டிற்கும் சரி நாட்டிற்கும் சரி பெண்களுடைய முன்னேற்றம், அவர்களுடைய வளர்ச்சி என்பது அவசியமானது, அடிப்படையானது. அந்த வகையிலே கோவை மக்கள் சேவை மையம் பெண்களை தொழில் முனைவோராக மாற்றுகின்ற விதத்தில் சுயம் என்கின்ற திட்டத்தை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இந்த திட்டத்தின் வாயிலாக இதுவரை ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு இலவசமாக தொழில் பயிற்சி அளித்து அவர்களுக்கு இலவச தையல் இயந்திரங்களையும் வழங்கி அவர்களெல்லாம் சொந்த காலிலே சுதந்திரமாக நின்று சம்பாதிக்கக்கூடிய அளவிற்கு மாற்றிக்கொண்டிருக்கிறோம். அடுத்த கட்டமாக இன்னும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பெண்களுக்கு இந்த இலவச பயிற்சியும் இலவச தையல் இயந்திரத்தையும் கொடுப்பதற்காக பதினேழு மையங்களில் இந்த பயிற்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். இது இன்று துவங்கப்பட்டிருப்பது பதினேழாவது மையம் வடவள்ளியிலே. வனவாசி கல்யாண் கேந்திரத்தினுடைய இந்த கட்டடத்தில் இந்த பயிற்சி மையம் வடவள்ளி பகுதியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இலவசமாக தையல் பயிற்சியை கொடுத்து பயிற்சி முடிந்ததற்கு பின்பாக மத்திய அரசாங்கத்தினுடைய சமர்த் என்கின்ற திட்டத்தில் திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தோடு இணைந்து இந்த பயிற்சியை கொடுத்துட்டு இருக்கோம். அந்த சமர்த் என்கின்ற திட்டத்தினுடைய சான்றிதழை அவர்கள் பெறுவார்கள் என்றால் மத்திய அரசாங்கத்தினுடைய மாநில அரசாங்கத்தினுடைய தொழில் உதவிக்கான கடன் உதவியை எளிதாக பெற முடியும். அதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கிறோம். அவை இல்லாமல் குறிப்பாக வறிய நிலையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அத்தனை பேருக்குமே இலவசமாக தையல் இயந்திரங்களை கொடுப்பதற்காகவும் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். இன்று இந்த சுயம் திட்டத்தினுடைய வாயிலாக கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் புதிய வாய்ப்புகளையும் பயிற்சிகளையும் பெற்று வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான ஒரு மிக நல்ல சந்தர்ப்பத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்பது எங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி.
சிவகங்கை மாவட்டத்தில் நாட்காட்டி கிராமத்தை விட்டு போயிருக்காங்க. தமிழ்நாடு அரசினுடைய நிலைமை எப்படி பார்க்குறீங்க? இன்னைக்கு கூட கொஞ்சம் பேர் அந்த ஊரை விட்டு சுத்தமாக காலி பண்ணிட்டாங்க. அது இப்போ தமிழ்நாடு அரசாங்கத்தில் இன்னைக்கு கோயம்புத்தூர் கூட டவுன் ஹால் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு படியேறி போய் சூசைட் பண்ணியிருக்காரு. ஸோ காவல் நிலையத்துக்குள்ள இவ்வளோ பாதுகாப்பை தாண்டி போயிருக்காங்க. ஒரு ஊரையே காலி பண்ண சொல்லக்கூடிய ச இதாக இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க?
இந்தியாவிலேயே ஒரு முன்னேறிய மாநிலம் அப்படின்னு சொல்லி நாம சொல்லக்கூடிய தமிழ்நாடு இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்டத்தை சார்ந்த ஒரு கிராமத்தில் ஒட்டுமொத்த கிராமமே வந்து காலி செய்திருக்கிறார்கள் என்றால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானமாக நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஒரு புறம் வேகமாக நகர்மயமாகிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழகம், இன்னொரு புறம் அதிகமாக தொழில்மயமாகிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழகம். இப்படி இருக்கக்கூடிய இந்த மாநிலத்திலேயே ஒரு குக்கிராமத்தில் இதுதான் சூழல் என்றால் அப்போது அரசாங்கத்தினுடைய கவனம் எப்படி பரவலாக சென்று சேராமல் இருக்கிறது என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம். எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் மன்னராக அப்பாவும் இளவரசராக மகனும் இந்த தமிழ்நாடு ஏதோ தங்களுக்குத்தான் சொந்தம் என்கின்றது போல் அவர்களுடைய பாவனைகள் இருக்கிறதே தவிர அவர்களுடைய அரசாங்கத்தில் இது அனைவருக்குமான அரசாக இல்லை என்பது தெரிய வருகிறது. அதனால் இந்த விஷயத்தில் குறிப்பாக அந்த கிராமத்தில் எதற்காக மக்கள் அப்படி காலி செய்து போகிறார்கள், அவர்களுக்கான வசதிகள் என்ன, தேவைகள் என்ன என்பதை உடனடியாக அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவர்களும் உடனடியாக மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்களும் இதில் கவனத்தை எடுத்து அந்த கிராமத்தினுடைய மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை. இரண்டாவது, நீங்க சொன்ன மாதிரி காவல் நிலையத்துல காவலர்கள் தாக்குதல், தற்கொலை, அல்லது காவல் நிலைய அதிகாரிகள் மீது திமுக கட்சிக்காரர்கள் தாக்குதல், இந்த அவர்களுக்கு நடக்கக்கூடிய அவமானங்கள். இன்னொரு புறம் காவல்துறை சுதந்திரமாக செயல்படாமல் விட்டதன் காரணமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கொலை கொள்ளை சம்பவங்கள், சட்டம் ஒழுங்கு. ஒட்டுமொத்தமாக தமிழகம் இன்று ஏதோ வந்து ஒரு ஒரு அரசு அரசு வந்து சட்டத்தின்படி நடக்கின்றது அப்படிங்கிற ஒரு உணர்வே இல்லாமல் கட்டுப்பாடற்ற ஒரு சூழ்நிலையில் சென்று கொண்டிருக்கிறதோ என்கின்ற அச்சம் சாதாரண மக்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது.
இது ஒரு ஹார்ட் ஆஃப் சிட்டியில் இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல நைட்டு அவர் போய் கலந்து போய் சூசைட் பண்ணிட்டார் அப்படிங்கிறப்போ காவல் நிலையத்தோட சோதனை எப்படி இருக்கு, பாதுகாப்பு எந்த அளவுக்கு?
நிறைய காவல் நிலையங்கள்ல பாத்துட்டீங்கன்னா அவர்களுக்கு அடிப்படை வசதியா இருக்கக்கூடிய இடத்துல இல்ல, அடிப்படை வசதிகள் கிடையாது. காவலர்களுக்கான மன அழுத்தம், அவர்களுடைய வேலைப்பழு, இவர்களுக்கென்று இந்த காவல்துறை காவலர்களுக்காக ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டு அவர்களுடைய குறைகள் எல்லாம் கேட்டு அதெல்லாம் களையப்படணும் அப்படிங்கறதுக்காக ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி திரு செல்வம் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட குழு தன்னுடைய பரிந்துரையை கொடுத்து இத்தனை மாத காலமாகியும் கூட மாநில அரசு அவர்கள் அந்த அறிக்கை மீது எந்த நடவடிக்கை எடுக்கல. இந்த மாதிரி நிறைய அறிக்கைகள் அந்த நேரத்துக்கு கண் துடைப்பதாக ஒரு உயர்நீதிமன்ற கமிஷன் போட வேண்டியது, அந்த கமிஷனோட ரிப்போர்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் அதை தூக்கி குப்பையில போட வேண்டியது. இதுதான் திராவிட மாடல் அரசு.
இந்த புறநகர் காவல் நிலையங்கள்ல தங்களுடைய பிரச்சனைகளை கொடுத்து மக்கள் போய் சொல்ற போது அங்க எடுத்துக்கல அப்படிங்கிற போது அந்த அடுத்த ஆப்ஷனே எஸ்பி ஆஃபீஸ் தான் வராங்க. அப்படிங்கிறப்ப அவங்களும் சரியா பண்ணல அப்படிங்கிறப்ப அவங்க எந்த காவல் நிலையம் பக்கத்துல இருக்கோ அங்க போய் சொல்றது முயற்சி எடுக்கிறப்போ தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது.
சம்பவங்கள் வருது.
இந்த இந்த புறநகர் காவல் நிலையம்
இல்ல ஒட்டுமொத்தமாகவே தமிழக காவல்துறை நேரடியாக முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் கூட அவர்களுக்கென்று பிரச்சனைகள் களையப்பட வேண்டும் என்பது ஒன்று. இரண்டாவது, இந்த காவல்துறையினுடைய செயல்பாட்டை பற்றி குறைந்தபட்சம் ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாவது முழுமையாக மாநிலத்தினுடைய முதலமைச்சர் கவனித்து அவர்களுக்கு என்ன தேவையோ அல்லது என்ன பிரச்சனையோ அல்லது அவர்களை எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டுமோ, அவர்களுக்கு என்ன அறிவுரை வேணுமோ அதை வந்து செய்யணும்.
மேடம், இந்த தற்கொலை இந்த சம்பவத்தை நீங்க உங்களுடைய பார்வையில் எப்படி சொல்றீங்க?
ரொம்ப அன்பார்ச்சுனேட்டுங்க. ஒரு வந்து இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு அந்த சூழல் போயிருக்கு அப்படின்னா, காவல் நிலையங்கள் என்பது மக்களுடைய குறைகளை தீர்க்கின்ற இடம் அப்படிங்கிறது மாறி இனி காவல் நிலையங்கள் போவதற்கே மக்கள் அச்சப்படக்கூடிய சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறது.
இந்த பீகாருடைய எலெக்ஷன்,
இது என்ன தனிப்பட்ட இன்டர்வியூவா மாத்திட்டீங்களா?
பீகாருடைய இது திருமாவளவனுடைய இது தமிழ்நாட்டில் வந்து bjp வந்து தன்னுடைய இதுக்காக பீகாரிகளுக்கு ஆதரவு ஓட்டு வங்கி ஏற்பாடு பண்றாங்கன்னு குற்றச்சாட்டு.
நான் இது தொடர்பா ஏற்கனவே வந்து முந்தா நேத்து வந்து இது தொடர்பா பதில் சொல்லியிருந்தேன்.
மறுபடியும் இன்னைக்கும் பேசியிருக்காரு.
இல்ல கரெக்ட். வாக்காளர்களை தேர்தல் கமிஷன் வாக்காளர்களாக அங்கீகரிக்க, குடிமக்களை வாக்காளர்களாக அங்கீகரிக்க வேண்டும் என்றால் குறிப்பிட்ட வயது வந்திருக்க வேண்டும், இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும், அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் அந்த முகவரியில் வசிக்க வேண்டும். இந்த மாதிரியான விதிமுறைகளுக்கு உட்பட்டு யார் வேண்டுமானாலும் இந்தியா முழுமையும் எங்க வேண்டுமானாலும் வாக்காளராக நாம் மாறிக்கொள்ளலாம். நீங்க நாளைக்கு கொல்கத்தா போய் ஒரு பத்து வருஷம் வேலை செஞ்சீங்கன்னா நீங்க கொல்கத்தால வாக்காளர். உங்களை வந்து தமிழ்நாட்டுக்காரங்க ஒத்துக்க மாட்டேன்னு யாராவது சொல்ல முடியுமா? முறைகேடுகள் இருந்தால் நாங்களும் அதற்காக சேர்ந்து குரல் கொடுக்கிறோம். ஆனால் அவர்கள் பீகார் மாநிலத்தவர், ஒடிசா மாநிலத்தவர், அவர் மேற்கு வங்காள மாநிலத்தவர் அப்படின்னு சொல்லி வாக்குரிமை கொடுக்க கூடாதுன்னு சொன்னா நம்முடைய தமிழ் சொந்தங்கள் லட்சக்கணக்கான நபர்கள் பெங்களூர்ல, மும்பைல, டெல்லியில, இன்னும் பல்வேறு மாநிலங்கள்ல வசிக்கிறாங்க. அப்ப அவர்களோட நிலைமை என்ன? தேர்தல் கமிஷன் ஒரு சட்டத்தின் விதிமுறையின்படிதான் செல்ல முடியுமே தவிர மொழி, பிராந்தியம், ஒரு ஆண் பெண் வித்தியாசம் இந்த மாதிரி எந்த அடிப்படையில எங்க முடியாது. நன்றி.
Priyanka Robert Vadra Supreme கோர்ட்டுக்கு அகேன்ஸ்ட்.
ஆ.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.